Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்களுக்கு ஜப்பான் பியூட்டி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன் mothikiran பிராண்டில். இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா வந்து பெருநாளுக்கு இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 4-5 நாள் இருக்குது, அவ்வளோதாங்க. ஸோ அதனால் வந்து குறிப்பிட்ட கலெக்ஷன்ஸ் அது நம்ம கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக இதை நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேங்க. ஸோ உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mothikiran brand தான், ஓகேங்களா? 5.5 மீட்டர் வரும். 10 sarees எடுக்கும்போது ஒன் சாரியோட ரேட்டு 295, ஓகேங்களா? 20 சாரி எடுக்கிறீங்கன்னா 5 ரூபாய் கம்மியாகும். 30 எடுக்கிறீங்கன்னா 10 ரூபா கம்மியாகும். 40 50 இந்த மாதிரி எடுக்கும்போது 15 ரூபாய் கம்மியாகும். ஸோ 295லேருந்து 15 கழியுதுன்னா பார்த்துக்கோங்க, 280 ரேட்டில் வரும். 50 100 இந்த மாதிரிலாம் போகும்போது, அதாவது 100 சாரி எடுக்கும்போது 275ன்ற ரேட்டு, ஓகேங்களா? ஸோ mothikiran பிராண்டில். மற்றபடி வந்து ஒரு சாரி 2 சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது ரேட்டு உங்களுக்கு தெரியும், 320 இந்த ரேட்டில் வரும். ஸோ ரேட்டில் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல டார்க்கான கலரில் எடுத்திருக்கேன், பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும் பாருங்கள். டார்க் மட்டும் இல்லை, லைட் கலருமே கூட எடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு வந்து இந்த ஃப்ளவர் டிசைன்லாம் வேணாம்ப்பா, எனக்கு வந்து இந்த ஹார்ட் டிசைன் மாதிரி இருக்கணும், பார்க்குறது கொஞ்சம் நல்லா இருக்கணும், இங்கிலீஷ் கலரில் இருக்கணும், அதாவது கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றவங்க ப்ரிஃபர் பண்ணலாங்க. இந்த மாடல் ப்ரிஃபர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூவாக வந்திருக்கவங்க ரொம்ப அழகாக இருப்பாப்புல, நல்லா அழகான டிசைனும் கூட. ஒன்று வேணால் நான் எடுத்து காட்டுறேனே பாருங்களேன். இதுதான் டிசைன், சூப்பராக இருக்கும். ஒரு பாக்ஸ் ஷேப் மாதிரி கொடுத்துருக்காங்க, அந்த இருக்கா இந்த மாதிரி டிசைன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரிலேயும் 3 3 கலர் வந்துருந்துச்சு. அதில் 2 கலர் மட்டும் இப்போ நான் காமிச்சிருக்கேன். ஜஸ்ட்டு கலர் மட்டும் பாருங்கள். இதில் பெருசாக வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும்லாம் அவசியம் இல்லை, உங்களுக்கு கலர் மட்டும்தான் இதில் மெயின். ஏன்னா வந்து இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் ரன்னிங்லேயே தான் வரும். ஸோ இது வந்து நம்ம உள்ளே எப்படி இருக்குன்னா பார்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க. ஜஸ்ட்டு மாடல் பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். அதாவது கலர் பார்த்தாலே நமக்கு போதும் இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? கலர் பார்த்துட்டிங்க. அப்புறம் இந்த பண்டல் பார்த்துலாம். இதுவும் புது பண்டல் தான், பட் இருந்தாலும் இதை நம்ம பார்த்துட்டு அப்படி போயிடலாம். இது வந்து லாஸ்ட் டைம் நம்ம காமிச்ச அதே மாடல் தான், பட் இருந்தாலும் கலர் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இதுலேயும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் நாளைக்குள்ளே அப்டேட் பண்ணிடுவேன். நாளைக்கு வந்து இன்னொரு கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து திங்கள் டு செவ்வாய் இது 2 டேட்டு மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்பேச்சுக்கான கரெக்டான டேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ணி வேலை இல்லை, பெருநாளுக்கு வர்றது வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து வியாழக்கிழமை தான் வரும் எனக்கு தெரிஞ்ச பெருநாள். ஸோ அதனால் செல்லம் வந்து அதுக்குள்ளே நான் போட்டேன் அப்படின்னா வியாழக்கிழமையெல்லாம் உங்களுக்கு வியாழன் இல்லை புதன்கிழமையெல்லாம் உங்களுக்கு அறிவிட ஆக்கிரும். ஸோ அதை தான் வந்து நான் மீன் பண்ணி திங்கள் டு செவ்வாய் இதுதான் வந்து நமக்கு லாஸ்ட் டேட்டு டிஸ்பேட்ச் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. நாளைக்கு வந்து ஒரு கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிடுவேன். ஃபோட்டோஸ் இருக்கிற எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுவேன். முடிஞ்சால் ரேட்டும் கூட நான் கம்மி பண்ணி தரேன். ஹோல்சேலில் உங்களுக்கு மொத்த கலெக்ஷன்ஸையும் அப்டேட் பண்ணி விட்டு நீங்கள் 5 எடுங்க, எல்லாத்தையுமே கலந்து கூட எடுங்க. உங்களுக்கு நான் அந்த ஹோல்சேல் ரேட் உங்களுக்கு தந்துடுறேன். ஹோல்சேல் குவான்டிட்டி அண்ட் ப்ரைஸ் ரெண்டுமே வந்து நான் ரெடியூஸ் பண்ணிடுவேன். ஸோ நாளைக்கு வந்து நாளையிலேருந்து ஒரு 2 நாள் மட்டும் இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகும். அந்த ஆஃபர் வந்து நீங்களே வாட்ஸ்அப்பில் நம்ம குரூப்லேயே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் உங்களுக்கு நாளையிலேருந்து வரும். ஓகேங்களா? அது ஒரு 2-3 நாளுக்கு. எப்போ அப்போ நாங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்குலாம் ஸோ அதெல்லாம் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. நான் வந்து ஹோல்சேல் மட்டும்தான் ரேட்டு குறைக்க போகிறேன், ரீட்டைல் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ரீட்டைல் வந்து அதே ரேட்டு தான் மெயின்டைன் ஆகும். ஆஃப்டர் பெருநாளுக்கு அப்புறம் வேணால் பார்க்கலாம். நம்ம பேசணும், டீலர்கிட்டே பேசணும், என்னப்பா ரிட்டர்ன் தரவா இல்லை ரேட்டை குறைக்கிறியா அப்படின்னு. அவன் இங்கே ஏதாவது ஒன்று குறைச்சி தர்றாங்க அப்படின்னா, ஏதாவது ரேட்டு எதுவும் ரிடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பெருசாலாம் வராது. ஒரு 20 ரூபா வேணால் கம்மியாகும், அதுக்கு மேலே குறைய வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? நல்ல மாடலுங்க, நல்ல கலருங்க. இதெல்லாம் வந்து நியூ தான், ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்க. ஃபைனலாக வந்து இது வந்து நம்ம இந்த சைடில் இருந்து பார்ப்போம். ஏன்னா வந்து இது பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சுங்க. நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்களேன், டாப்பு டக்கராக இருக்கா? இந்த இதை பாருங்களேன், பிளாக் கலருங்க. இது ஆக்சுவலாக வந்து நேவி ப்ளூ மாதிரி தெரியும், ஆனால் இது வந்து பிளாக்கு வச்சு செஞ்சுருக்காங்க. அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் ஒவ்வொன்றுலேயும் மூணே மூணு கலர் மட்டும்தான் இருக்குது. ஸோ வந்து முந்திக்கோங்க. ஸோ அவ்வளோதான் கலெக்ஷன்ஸ் ரொம்ப குயிக்காக உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். ஸோ இதில் வேணுன்றதை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாம். மொத்தமாக வந்து என்கிட்ட ஒரு 100 சாரி தான் இருக்கும்.